Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வைக்கம் போராட்டம் நூறு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஈவேரா அவர்களுக்கு ஒரு விழா ஒன்று எடுக்கிறதா இருந்தது. விஜயகாந்த் அவர்கள் மரணம் சம்பந்தமா வந்து அதை தள்ளி வச்சுட்டாங்க. அதுக்காக ஒரு சிறப்பு மலர் இங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலேயே ஈவேராவுக்கு அந்த வைக்கத்துல என்ன மாதிரியான பங்குகள் இருந்தது?
முதல்ல வைக்கம் சத்தியாகிரகம் சொன்னோம், போராட்டங்கிறது தப்பு. மகாத்மா காந்தி அடிகள் சத்தியாகிரகம்னா என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் கேஸா முதல்ல ஆரம்பிச்சது வைக்கம் போராட்டம். இது உண்மையில நடந்தது அறுநூத்தி மூன்று நாட்கள். இது ஆரம்பிச்ச தேதி மார்ச் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. டிசம்பர் இருபத்தி எட்டுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. முடிஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர், ஐ மீன் இருபத்தி மூணாம் தேதி. சோ இதுக்கு இதுல எங்க இருந்து டிசம்பர் இருபத்தி எட்டுல நூற்றாண்டுன்னு கொண்டாடுறாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி மார்ச் மாசம் கொண்டாடினால் தேர்தல் இது வந்துடும், அப்ப கொண்டாட முடியாதுன்னு அதுக்காக வேணும்னே பண்றாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ, இதுல ஈவேரா இதை இதை ஆரம்பிச்சது முடிச்சது கடைசி வரைக்கும் வெற்றி பெறறதுக்கு முழுமையான ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொன்னால் அது வந்து டி கே மாதவன். அவர் வந்து திரு நாராயணகுருவுடைய ஆத்மாத்ம சீடர். அவர் வந்து ஒரு பெரிய வக்கீல். அந்த ஊர் எப்படின்னு சொன்னால், இது வந்து கோட்டயம் பக்கத்துல இருக்கிற வைக்கம்ங்கிற ஊரு. அங்க மகாதேவர் கோவில்ங்கிறது ஊருக்கு நடுவுல இருக்கு. ஆக்சுவலா நீங்க பல ஊர்கள்ல போனீங்கன்னா ஒரு கோவில், அதை சுத்தி நாலு மாட வீதி, ஊர் வரும். இந்த அமைப்பு கிட்டத்தட்ட சிந்து சமவெளி காலத்துல இருந்து இருக்கு. இது ஆகமங்களோட பொருந்தது அப்படின்னு சொல்லி ஆகமங்கள்ல பிஹெச்டி வாங்கின திருமதி துரைசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஊருடைய நடுவுல இருக்கிற இந்த கோயிலுக்கு அந்த பக்கம் அவர் போகணும். அப்படி போனா கோயிலை சுத்தி இருக்கிற நாலு மாட வீதிகளில் எம்பிசி, இன்றைக்கு எம்பிசின்னு சொல்லக்கூடிய இல்ல பிசி அல்ல எம்பிசின்னு சொல்லக்கூடிய ஈழவர்களையும் புலையர்களையும் அந்த நாலு வீதிக்குள்ளேயே நடக்க விடலை. அது அவருக்கு ஒரு மிக பெருமை பெரிய ஒரு வருத்தத்தை தந்தது. இதை எடுத்து போராட்டம் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறாரு. இதை எப்ப முத முதல்ல எழுதுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தேசாபிமானிங்கிற பத்திரிகையில டிசம்பர் மாசத்துல தலையங்கமாவே எழுதுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஐயாயிரம் பேரை கூட்டிக்கிட்டு அவர் நடந்து போறார், தடுக்கப்பட்டு ஒரு நாள் கைதுல இருக்கார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திரு மகாத்மா காந்தி வந்து திருநெல்வேலிக்கு வந்திருக்காரு. அப்ப போய் அவர்கிட்ட கேட்கிறார். அவர் அன்றைக்கு நேரடியா அவர் ஆதரவு தரல. அவர் என்ன சொன்னார்னா, இதை பத்தி ஒரு கம்ப்ளீட் ப்ரோக்ராம் லிஸ்ட் போட்டு எப்படி செய்வீங்க அப்படின்னு எனக்கு அடுத்து வர அகில இந்திய காங்கிரஸ் இதுல கொடுக்கணும் அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காக்கிநாடா அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில இதை எப்படி பண்ணணும்னு தீர்மானமா திரு டி கே மாதவன் கொண்டு வராரு. இதை கேரளா காங்கிரஸ் தலைவரா அப்ப இருந்தது கேளப்பன்கிறவர், அவர் ஜனவரி மாதத்துல இதுல போடுறாரு. அதுக்கு இப்ப கேரளா காங்கிரஸ்ல தீர்மானமா போடுறாரு. இதுல காந்தியடிகள் மிக தெளிவா சத்தியாகிரகம்னா உள்ளூர் மக்கள் உள்ளூர் போராட்டம் நடத்தணும், இதுல வெளியில இருந்து தலைவர்கள் வந்து இது இம்போர்ட்டடா பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது மிகப்பெரிய இது சொன்னார். இன்னொன்னு, இதுல கீழே ஐ மீன் சமூகத்துல ஏற்பட்ட இந்த ஜாதி பிரிவினையில கீழ் ஜாதிகள் போராட்டமா இருக்கக்கூடாது, இந்த சமூக பிரிவினை பிரிக்கணும்னு தினம் மூணு பேர் போகணும். அதுல ஒருவர் அந்த பாதிக்கப்பட்ட புலையர் ஈழவர், இன்னொன்னு உயர் ஜாதியா இருக்கணும். அப்படி பின்னாடி அதே மாதிரி போகணும். ஏன்னா உயர் ஜாதிக்காரர்களும் இதுல அதை ஆதரிக்கிறார்கள். இதுல இந்து இந்து மதத்துல இல்ல சமூகத்துல வந்த இந்த பிரிவினை போகணும் அப்படிங்கிறதுக்கு உயர் ஜாதியினரும் அந்த மூணு பேர்ல இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான கண்டிஷன் கொடுக்கிறாரு. சோ இந்த அடிப்படையில மார்ச் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மூவர் போறாங்க. ஈழவர்ல இருந்து பாகுலேயன் ஒருத்தர் போறார், புலையர்ல இருந்து குஞ்சப்பன் போறாரு, இது உயர் ஜாதியில கோவிந்த பணிக்கமேனன்கிறவர் போறார். இந்த மூணு பேர் போறாங்க. அவங்க எல்லாம் அரெஸ்ட் ஆறாங்க. முதல் நாள் ஒரு நாள் அரெஸ்ட், அதுக்கப்புறம் மூணு நாள் கொடுக்குறாங்க, ஒரு வாரம் ஆகுது, அப்புறம் ஒரு மாதம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல கொஞ்சம் போராட்டம் வீக் ஆகுது. அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற மாவட்டங்கள் பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து கூப்பிடுறாங்க. அது வந்து உங்களுக்கு திருவிதாங்கூர் சமஸ்தானம், நம்ம சென்னை ராஜதானி இங்க இருக்கு. சென்னை ராஜதானி காங்கிரசுக்கு தலைவராக அப்போ இந்த போராட்டம் ஆரம்பிக்கிறதுல முழு முதல் ஆசீர்வாதம் காந்தியடிகளுக்கு. இதுல தென்னிந்தியாவுடைய சார்பாக காங்கிரஸ் சார்பாக வழி நடத்தியவர் திரு ராஜாஜி. இன்னைக்கும் நீங்க அந்த வெப்சைட்ல போனா அந்த லிஸ்ட்ல தான் பேர் வரிசையா வருது. சோ ராஜாஜிக்கு அடுத்ததாக அவருடைய ஆலோசனையில திரு தமிழக காங்கிரஸ் தலைவர், சென்னை ராஜதானி தலைவரான ஈவேரா அழைக்கப்படுறார். இப்போ இவர் வராரு. இவர் ஒரு நாலஞ்சு நாள் தம்மன் மனைவியோட பிரச்சாரம் பண்ணிட்டு அவர் கலந்துக்கிறப்ப அவர் கைதாறாரு. அவருக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னால்,
இந்த போராட்டத்துல ஈவேரா அவர்கள் நேரடியா கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு நேரடியா எந்த ஒரு கடிதமும் எழுதப்படல.
இல்ல இல்ல இவர் எழுதியிருக்காங்க. அதாவது ஜார்ஜ் ஜோசப்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்துல டி கே மாதவனோட இருந்தவர் எழுதியிருக்கார். இதுல அப்புறமா என்னன்னா அந்த ஜார்ஜ் ஜோசப்பையும் காந்தியடிகள் நீக்கிறார். அதாவது இதுல வந்து கிறிஸ்தவர்கள் சிலர் கலந்துக்கிறாங்க, காந்திய போராட்டத்துல இருக்கிற காங்கிரஸ்காரர்கள். சீக்கியர்கள் அங்கிருந்து இங்க வந்து சாப்பாடு இலவசமா போடுறேன்னு சொல்லி நடத்துறாங்க கேன்டீன். அதையும் காந்தியடிகள் சொல்லிட்டார், இது முழுக்க முழுக்க இந்துக்கள் நடத்துறதா தான் இருக்கணும், கிறிஸ்தவர்கள் இதை வச்சுட்டு மதமாற்றத்துக்கு பயன்படுத்துறாங்க, சீக்கியர்கள் வராங்கன்னு சொல்லிட்டு அதையும் தடுத்துட்டார். ஜார்ஜ் ஜோசப் ஆரம்பத்துல இருந்துட்டு அவரும் அதுல இருந்து விலக சொல்லிடுறார். சோ இது முழுக்க முழுக்க சமூகத்தில் இருந்த ஒரு தீண்டாமையை அதை நீக்கிறதுக்காக இந்துக்களே எல்லா உயர்ஜாதி உட்பட போராட்டமா மாத்துறார்.
சோ ஈவேரா வந்து உங்களுக்கு என்னன்னா, ஈவேரா வந்து உங்களுக்கு ஈரோட்டை சேர்ந்தவர். அவருடைய பேர்ல இருக்கிற ஈங்கிறதுல ஈரோடு தான். அங்க அவர் மிக ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர். அவர் அதனால அவர் அவருடைய பெற்றோர்கள் வளர்க்க முடியலன்னு சொல்லிட்டு தத்து கொடுத்தெல்லாம் போறாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் தந்தையார் ஒரு பெரிய ட்ரேடரா, ஹோல்சேல் ட்ரேடரா மாறுறாரு. அதுல இவர் இவரையும் சேர்த்துக்கிறாரு. அந்த சூழ்நிலையில இவர் வந்து உங்களுக்கு அங்க இன்னைக்கும் ஈரோடுன்னு போனீங்கன்னா மஞ்சள் மற்றும் பஞ்சு, துணிகள், நூல்கள் இதுல வந்து ஹோல்சேல் ட்ரேடிங்ல பெரிய விஷயம். அதனால பல்வேறு தமிழகம் தென்னிந்தியால இருக்கிற பல்வேறு பெரிய பணக்காரர்கள், ஜமீன்தார்கள் அங்க வந்து தங்கினால் அவர்களை நல்லபடியாக பார்த்து கொண்டு அவருடைய உள்ளூர் தேவைகள், மது மாது எல்லாத்தையும் கொடுக்கறதுல ஈவேரா ஈடுபட்டார்னு சொல்லி அவருடைய நூல்ல இருக்கிற குறிப்புகளை வைத்து சீதை மைந்தன் பேசியிருப்பார். ஒரு காணொலி பார்க்கிறார். அப்படி இருந்ததுனால அவருக்கு திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலேயும் நல்ல தொடர்புகள் இருந்தது. எனவே அவர் வந்த உடனே இத போராட்டத்தை அமுக்குவார்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இவர் வந்து இவங்களோட சேர்ந்து இருந்தாங்கன்னு உடனே இவர் மாத்திரம் தனியா போல ஐயாமுத்து கவுண்டர், வரதராஜுலு நாயுடு, ராஜாஜி, இன்னும் பலர் தமிழக காங்கிரஸ்ல இருந்து போனாங்க. இவரும் ஒருத்தர் காங்கிரஸ் சார்பாக டெபியூட் பண்ணப்பட்டார், அவ்வளவுதான். சோ இந்த நிலையில இவர் இவரும் இதுல கலந்துகிட்டாருன்னு ஒரு மாச தண்டனை கொடுக்குறாங்க. அவர் அப்படி உள்ள இருந்தப்ப அவர் குழந்தை திருமணமாக தன் சொந்தக்காரர் முதல் மனைவி வந்து நாகம்மாள் குழந்தை திருமணம் செய்து கொண்டவர். அவரும் கூட போறாரு. அவர் தன் கணவர் அங்க இருக்கிறதுனால அங்க இருந்துகிட்டு கீழ்நிலையில அவரும் சின்ன நிலையில போராட்டம் பண்றாரு. இப்போ அவங்க போராட்டத்தப்ப பாரதியார் பாடல்களை உத்வேகம் கொடுத்து கொண்டு நாங்க போவோம்னு ஐயாமுத்து கவுண்டர் எழுதியிருக்கார். எனவே ஈவேராவோட பேச்சை விட மக்களுக்கு உத்வேகம் கொடுத்தது பாரதியார் பாட்டுன்னு அவருடைய ஆத்மீக சீடரே எழுதியிருக்கார். சோ இதுல வந்து இவர் காங்கிரஸ் சார்பா போனார். இவர் வெளியில வந்துடுறார் உடனே ஜூலைல, மேல அரெஸ்ட் ஆகி ஜூன்ல வர்றாரு. திருப்பி ஒரு ஒரு நாலஞ்சு நாள் கலந்துக்கிட்டு திருப்பி போறாரு. அப்ப அரெஸ்ட் ஆறப்போ ஆறு மாதம் தண்டனை கொடுக்கப்படுகிறது. இந்த ஆறு மாதம்ங்கிறது ஆகஸ்ட் மாசத்துல இவர் இறந்து போயிடுறார். அவருக்கு பேர் என்ன சொல்றது, உங்களோட அந்த ராஜா திருவிதாங்கூர் சமஸ்தான ராஜா இறந்த உடனே ராணி வராங்க. அதுல பர்டன் கொடுத்து எல்லா பெரிய நீக்க இது விடுதலை கொடுக்கிறார். அத்தோட இவர் போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. இவர் வந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலோட இவர் கலந்துக்கல. ஆனா போராட்டம் எப்ப வெற்றி, கடைசி வெற்றின்னு சொன்னா நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தான் அந்த மூணு வீதியில விடுறாங்க. ஈவன் அந்த வெற்றின்னு சொல்லி போராட்டம் முழுமையாக முடிக்கப்பட்டது கூட நாலு வீதியில மூணு வீதிக்கு போறதுதான். ஆனால் திரு டி கே மாதவன் இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஆலய நுழைவு போராட்டம் நடத்துறார்.
இப்போ நாம பார்க்க வேண்டியது, அவர் நான் முன்னாடியே சொன்னேன் நாராயணகுருவின் சீடர். அப்ப நாராயணகுரு நேரடியா ஈடுபடலையா? நாராயணகுரு எப்படின்னா, ஈழவர்கள் முன்னேறணும்னா நம்ம எல்லாரும் படிக்கணும், ஸ்கூல் கட்டணும், நம்ம முன்னேறி நம்மளை மத்தவங்க வழி வழிவிடணும், அவங்க கூப்பிட்டு நம்மளை அழைக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில போராட்டத்துக்கு ஆரம்பத்துல ஆதரவு தரல. ஆனால் இது ஓரளவுக்கு தொடர்ச்சியா காந்தி இயக்கம் நடக்குதுன்னு ஒண்ணு அவரும் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ஐயன்காளி இயக்கத்தை சேர்ந்து அவரும் கொடுக்கிறாரு. இதுல நாயர் சொசைட்டிங்கிற அவங்க வந்து என்எஸ்எஸ் சொல்றப்படுற இது இவர் அதுக்கு பேர் என்ன சொல்றது, அவர் மன்னது பத்மநாபன் அவர் என்ன பண்றார், நவம்பர் மாதம் ஒரு மிகப்பெரிய ஊர்வலம், அதாவது கேரளாவில் உள்ள அனைத்து இது மாவட்டங்களிலிருந்தும் பெரும்பாலும் உயர் ஜாதியினர் பிராமணர்கள் உட்பட இருபத்தஞ்சாயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இருந்து ஒரு இருநூறு பேர் ஐநூறு பேர் இருபத்தஞ்சாயிரம் பேர் ஊர்வலம் போறாங்க. இதுல பல பிராமணர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க அந்த வெப்சைட்ல போனீங்கன்னாலோ அல்லது அந்த இதுல வைக்கத்துல இருக்கிற மியூசியத்துல போனாலோ உங்களுக்கு இன்னைக்கும் பார்த்தால் அதுல திரு டி கே கிருஷ்ணசுவாமி ஐயர் அப்படிங்கிறவர் இதுல பங்கும் ஈக்குவலாக இருக்கு. அவர் வந்து பாலக்காட்டுல சபர்மதி ஆசிரமம்னு இருக்கு, அது கேரளத்து சபர்மதி ஆசிரமம் காந்தியடிகள் பேர்ல நடத்தினவர். சோ இதுல எல்லாருடைய பங்கும் இருக்கு. இதுல இந்த இவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணி அப்ப கூட முதல் நிலை வெற்றிங்கிறது மூணு வீதியில தான். உண்மையில உங்களுக்கு வந்து கோயில் நுழைவுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தான் நடந்தது. தமிழகத்துல அதே நேரத்துல நடந்து மதுரை கோவில்ல வைத்தியநாதையர் தலைமையிலையும் அதற்கு மிக்க உறுதுணையா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இருந்தார். இப்போ இதுல ஈவேரா சரி இருபத்தி அஞ்சுல இது நடக்குதுன்னு வச்சுக்க, இதுக்கு நடுவுல ரெண்டு மூணு தடவை காந்தியடிகள் ஐ மீன் கேரளா காங்கிரஸ்ல இவருக்கு அங்க இருக்கிற தொடர்புகளுக்காக நெகோசியேஷனுக்காக, ஆனா போராட்டத்துல அவர் கலந்துக்கல. சோ இவர் பங்கு உங்களுக்கு ஜூன் மாசத்தோட முடிஞ்சு போயிடுச்சு. ஆஹ் ஜூன் இருபத்தி நாலு போராட்ட வெற்றி, நவம்பர் இருபத்தி அஞ்சு. சோ இதுக்கு நடுவுல அவர் பத்து நாட்கள் மட்டுமே ஃபீல்டுல போராட்டம் செய்தார்னு சொல்லலாம். ஒரு பத்து மீ தினம் ஒரு காலையில சாயங்காலம் ரெண்டு மீட்டிங் போட்டு அங்க உத்வேகம் கொடுக்கறது. இவராக ரெண்டு நாள் கலந்துக்கிட்டார், இவ்வளவுதான் கலந்துக்கிட்டார். இப்ப இவர் பேச்சு தான் வெற்றி பெற காரணம்னா அட்லீஸ்ட் கடைசியில போயிருந்தா சொல்லலாம். இது எதுவுமே இல்லை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஈவேரா என்றைக்குமே காங்கிரஸ்ல இருந்த அந்த காங்கிரஸ்ல கூட அவர் ஏன் தலைவரா போட்டாங்கிறதும் இன்னொரு வரலாறு இருக்கு. அதாவது ஈரோடுல இவர் பெரிய பணக்காரர், இவர் தொடர்பு நிறைய இருக்குன்ன உடனே ஆங்கிலேயருக்கு ஆதரவா இருந்ததுனால கலெக்டர் அவரை ஈரோடு மேயராக தேர்ந்தெடுக்கிறார். இவர் செல்வாக்குள்ள நபர்களை அவர்களா அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா தமிழக காங்கிரஸ்ல பெரும்பாலும் சுதந்திர போராட்டத்துல பாடுபட்டவர்களில் பிராமணர்கள் அதிகம். உங்களுக்கு சுப்பிரமணிய பாரதியார், சுப்பிரமணிய சிவா, சத்தியமூர்த்தி, ராஜகோபாலாச்சாரி, ராஜாஜி, இப்படி பலர் சொல்லலாம். இதை உடைக்கிறதுக்காக பிரிட்டிஷ் என்ன பண்ணுதுன்னா நான் பிராமணிக்கல் மூவ்மெண்ட், பிராமணர்கள் இருக்கார்கள்ங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. சோ என்ன பண்றாங்கன்னா வருஷா வருஷம் ஒரு தலைவரை மாத்துவாங்க. இந்த வருஷம் யார் தலைவரா இருக்காங்களோ அடுத்த வருஷம் இன்னொருத்தர் இருக்க முடியாது. அதனால அந்த வருடத்திற்கு ஈவேராக்கு ராஜாஜி நட்புனால கிடைச்சது. ராஜ அந்த டயத்துல ஈவேராவிற்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில உங்களுக்கு கதரை பரப்பணும், அந்நிய துணிகள் அப்ப கொண்டு வராங்க பிரிட்டிஷ், இங்க இருந்து பஞ்சை எடுத்துட்டு போய் அங்க ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதனால கைத்தறி நெசவாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. சோ கைத்தறி தொழிலாளர்களை ஊக்குவிக்கிறதுக்காக பதினஞ்சாயிரம் ரூபாய், அன்னைக்கு நாலு ரூபாய்க்கு ஒரு சவரன் தங்கம் கிடைக்கும், பதினஞ்சாயிரம் ரூபாய் இவருக்கு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்னு கொடுக்கப்படுது. இவர் அதை சரியாக நிர்வாகம் செய்யல, சுயமாக எடுத்துக்கொண்டார் அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டு வருது. அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் தேடி பார்த்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இவர் எடுத்துக்கொண்டதா குற்றச்சாட்டு உண்டு. இதை பத்தி வீரமணியை பத்தி ஒரு இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈவேராவே சொல்லியிருக்காரு, ஒரு கூட்ட இது பெட்டியை திறந்து வச்சுட்டு பூட்டாம வச்சீங்கன்னா எடுத்துட்டு போனா என்ன தப்புன்னு ஈவேரா பெருமையா சொன்னாரு அப்படிம்பாங்க. இந்த பிரச்சனைகளால் அப்புறமா வெளியில வந்துட்டார். இவர் வெளியில வந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கூட எடுத்துக்கோங்க, அந்த பீரியட்ல எந்த ஒரு கோவில் நுழைவு போராட்டமோ அல்லது ஈவன் பட்டியல் சமூக பட்டியல் எஸ்சி ஜாதிகளுக்காக எந்த போராட்டமும் நடத்தினது இல்லை. இன்னும் சொல்ல போனா இவருடைய வயது இறந்த பொழுது தொண்ணூத்தி மூணு வயசு. அதுக்கு ஒரு அஞ்சு வருடம் முன்னாடி கீழவெண்மணிங்கிற ஊர்ல பண்ணையார்களுக்கும் விவசாய கூலிகளுக்கும் உங்களுக்கு போராட்டம் நடக்குது. அவங்க கேட்ட அதிக கூலியை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல கீழவெண்மணி ஊர்ல பண்ணையாராக இருந்தவர் கோபாலகிருஷ்ண நாயுடுங்கிறவர், இவருடைய ஜாதி, அவர் தஞ்சாவூர் பக்கம் வந்தா அவர் வீட்டிலேயே போய் தங்குற அளவுக்கு நெருக்கமானவர். அந்த போராட்டத்துல இரண்டு பக்கத்துக்கும் உள்ள சண்டையில வெளியூர்ல இருந்து கொண்டு வரோம்லாம் சொன்னது உடனே ஆண்கள் அத்தனை பேரும் வெளியில போயிடுறாங்க. ஆனா அப்ப கூட இவர்கள் தங்களை தாக்குவார்களோ அப்படின்னு சொல்லி பெண்கள் குழந்தைகள் ஒரு குடிசையில போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த ஊர்ல ஒரே ஒரு குடிசையில தான் கதவோட இருந்துச்சு, மற்ற ஊர்ல எல்லாம் உள்ள வந்து அதையும் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களையும் உயிரோட கொளுத்துறாங்க. நாற்பத்தி நாலு பேர், பெண்கள், குழந்தைகள், ஓரிரு வயதான ஆண்கள், அத்தனை பேரும் எஸ்சி ஜாதியை சேர்ந்தவர்கள். இவர்கள் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். அவங்க சரி இனிமே நம்ம தப்பிக்க முடியாதுன்னப்ப கூரை எரிய ஆரம்பிச்சிருச்சு, தூக்கி மேல போடுறாங்க ஒரு ரெண்டு வயசு குழந்தைய, அதாவது போய் வெளியில போய் அதை கேட்ச் பிடிச்சி திருப்பி அது சாவணும்னு கொளுத்துறாங்க. இந்த இதுல பெரும்பாலும் இது வந்து திராவிட பண்ணையார்கள் வெர்சஸ் கூலி தொழிலாளர்கள் பார்த்தாலும் அவர்கள் அனைவரும் எஸ்சி ஜாதியை சேர்ந்தவங்க. ஸோ ஜாதியவாதமும் திராவிட ஜாதிய திமிர்வாதமும் அதுல இருந்துச்சு. சோ இதுல அப்ப அவர் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஒரு அறிக்கை விடுறாரு, திருப்பி ஒரு மாசம் கழிச்சு இன்னொரு அறிக்கை விடுறாரு. இன்னொரு மூணு அறிக்கையில எங்கேயுமே அவர் கூலி தொழிலாளர்களுக்கு ஆதரவு கொடுக்கல. அவர் இது ஜனநாயகம் தப்புங்கிறார். இந்தியாலேயே ரெண்டு கட்சி தான் இருக்கணும், காங்கிரசும் திமுகவும் தான் இருக்கணும், காந்திய பேர் சொல்லி இருக்கிறவனெல்லாம் அட ஒழிக்கணும், இப்படி எல்லாம் தான் அறிக்கை கொடுக்கிற. மனு மனுஸ்மிருதியை ஒழிக்கணும், பார்ப்பனரை திட்டு, அதுல இந்த ப பண்ணை இது பண்ணையார் இது கொடுக்கிற கூலியே வாங்கிக்கணும், மேல வேணும்னா பண்ணையாரை கேட்கணும், கம்யூனிஸ்ட் கேட்டு ஐ மீன் பேச்சை கேட்டா உருப்பட மாட்டீங்க, அவங்கள பேன் பண்ணணும், இப்படித்தான் பேசியிருக்காரு. ஆக்சுவல் காரணம் என்ன, ஆக்சுவல் பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு பேசல. அவருடைய வாழ்நாள் முழுவதும் ஈவேரா இடைநிலை ஜாதிகளுக்காக தன்னுடைய தன்னை சேர்ந்தவர்களுக்காகத்தான் குரல் கொடுத்தவர். உங்களுக்கு சொல்லணும்னா காங்கிரஸ்ல இருந்து அவரை நீக்கின அப்புறம் கோயம்புத்தூர் காங்கிரஸ்ல அதிகமாக கவுண்டர்கள் பதவி வாங்கினாங்க. இவர் வந்து நாயுடு நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் விடுதலை அன்னைக்கு குடியரசு பத்திரிகையில ஒரு தலையங்கமே எழுதுறார், நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டனர். எங்கிட்ட அதோடைய இது ஃபுல் கட்டுரையும் இருக்கு. சோ இவரை என்றைக்குமே இவர் எஸ்சி ஜாதிகளுக்கு பண்ணல. ஆனா ஓட்டுன்னு பார்த்தால் ஐ மீன் ஏழை பாழைகளுக்காக நாங்கள் அப்படிங்கிறதுல அதுல எஸ்சி ஜாதிகளையும் இவர்கள் முன்னேற்றினார்னு சொல்லுவாங்க. அவருடைய அவரை பற்றிய முரசொலி கார்ட்டூன்களை பார்த்தா ஐ மீன் எஸ்சி ஜாதியினர் இது பத்த ரவிக்க போட்டதுனாலதான் துணி விலை ஏறிச்சும்பாரு. அந்த மாதிரி அவர் என்றைக்குமே எதிராக இருந்தவர். ஈவேராவை பொறுத்தவரை வைக்கம் போராட்டம் எந்த ஒரு போராட்டத்தெல்லாம் அவர் ஆரம்பிச்சு வச்சு முடிச்சது இல்லை. சரி, இன்னொன்னு அவர் மிக அற்புதமான வேலை ஒண்ணு பண்ணுவாருங்க. இன்னைக்கு நம்ம அதுக்கு பேரு ஸ்டிக்கர் பாய்ஸ்ன்னு சொல்றோம். எதுனாலும் ஸ்டிக்கர் ஓட்டுவோங்கிறோம். இப்ப ரெண்டு நாள் முன்னாடிக்கு நேத்த முந்தானத்துக்கு உங்களுக்கு வண்டலூர் பக்கத்துல இருக்கிற கிளாம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்டை திறந்திருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சென்ற ஆட்சியில உங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பதினெட்டு மாசத்துல முடிக்கும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் லேட் ஆகுறதுனால இப்போ முடிஞ்சு போச்சு. இந்த வெள்ளத்துல கூட அங்க தண்ணி நின்னுச்சுங்க, வடிகால் இல்லைன்னு சொல்லி அதை இம்ப்ரூவ் பண்றேன்னு இன்னும் கான்ட்ராக்டே இவங்க ஏத்துனாங்க. இப்போ திடீர்னு வேலைகள் முழுக்க முடியாம, ஆனா கருணாநிதி நூற்றாண்டு பேருந்துன்னு இப்ப திறந்து வச்சிருக்காங்க. இதுல அவங்க பங்கு ஒண்ணுமே இல்லை, தொண்ணூறு சதவீதம் அந்த பீரியட்ல முடிஞ்சது. சோ இதே மாதிரி ஈவேரா
ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்தப்ப வந்து இதுக்கான டெண்டர் விடப்பட்டதா வந்து சொல்றாங்க.
இல்ல, அதாவது தனியா இப்ப அந்த இருக்கிற அத்தனையுமே அந்த பஸ் ஸ்டாண்டு, டீ கடை, எல்லா கடைகள், பஸ்கள்ல இது மெயின்டைன் பண்றது அத்தனையும் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஒரு கம்பெனிக்கு, பாம்பேயை சேர்ந்த ஒரு கம்பெனிக்கு கொடுத்ததாக சொல்றாங்க. ஆனா அதுல போய் பார்த்தா சிங்கிள் டெண்டரா இருக்கு. அது போட்டு அறுபது நாளைக்கு மேல ஆயிடுச்சு. அந்த டெண்டர்ல ஒருத்தர் சக்சஸ்ஃபுல் பிட்டர்னு சொன்னால் அவர்கள் அதுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். அது அந்த டைம் கொடுத்து அறுபது நாள் ஆகி இன்னும் கட்டல. ஆனா அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வருஷ மாசத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி நாலு கோடி ஃபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலா அங்க வர இவங்க estimate minimum number of buses, இத்தனை பஸ் வரும்னு சொல்றதுல மாத்திரமே நாலு புள்ளி எட்டு கோடி வரும்ன்றாங்க. அது தவிர கடை வாடகைகள், அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு இதெல்லாம் இருக்கு. இதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குங்கிறாங்க. பட் இது அந்த சைடு வைப்போம். இப்ப தயவு செய்து நம்ம இதுக்குள்ளேயே இருப்போம். இப்போ ஈவேரா என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பெரிய போராட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க இன்னைக்கு உங்ககிட்ட இன்னைக்கு நீங்க உங்களை மாதிரி சில வலதுசாரி மீடியாக்கள் எங்களை கூப்பிட்டு இதை கேக்குறீங்க. இல்லைன்னா பத்திரிகைகள் வச்சிருந்தா தான் பேச முடியும். இன்னைக்கு இதுல வெள்ளத்துல பாதிப்போ, இதையெல்லாம் நீங்க இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வரல.
இன்னைக்கு கூட நம்ம பள்ளி பாடப்புத்தகத்துல பார்க்க முடியுது, வைக்கம் போராட்டத்துல ஈவேரோட பங்கு தான் வந்து முழுசா இருக்கிற மாதிரியும் நம்ம பள்ளி பாட புத்தகத்துல வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து ஈவேரா தான் வந்து இங்க போராட்டங்களை வந்து முன்னெடுத்தாரு அப்படின்ற கருத்துக்களை இங்க வந்து தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டு வராங்க.
இது அதுக்குதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்றேன். ஈவேரா எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல உங்களுக்கு இது இப்ப இலங்கை இது இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்குது. கியாபே விஸ்வநாதமும் மறைமலை அடிகளும் எடுத்து பண்றாங்க. அதுக்கு ஓரளவு மக்கள் ஆதரவு இருக்கு அப்படின்னு உடனே இவர் போய் ஒரு நாள் உட்கார்ந்துட்டு இவர் இவர் போய் தன்னுடைய பேப்பர்ல பெருசா போஸ்ட் போட்டு போட்டுடுவார். சோ அதனால மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவர் இந்தியை எதிர்த்தார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மிகப்பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. ஆனா இவருக்கும் அண்ணாதுரைக்கும் என்னைக்குமே ஆகாது. அதனால ஹிந்திக்கு ஆதரவு தெரிவிச்சு எதிர்க்கிறவர்களை கைது செய்து இப்ப தடியடி நடத்திருக்கணும், தேவைப்பட்டா துப்பாக்கி சூடு கூட நடத்திருக்கலாம்னு சொல்லி கொடுத்திருக்காரு. நான் அதாவது வீட்டுல வேலைக்காரி கூட கூட ஹிந்தியில இங்கிலீஷ்ல பேசுங்க, தமிழ் வார்த்தைகள் பேச வேண்டாங்கிறாரு. அண்ணாதுரை ஆட்சி வந்தப்புறம் சமாதானம் வருதுங்க. ஆனா இவர் என்னைக்குமே ரிபல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல தமிழுக்காக உலக தமிழ் மாநாடு நடத்துறாங்க. இவருக்கு உடனே கோபம் பொத்துட்டு வந்துருச்சு. உடனே ஒரு புஸ்தகம் எழுதுறாரு, தமிழ் ஏன் காட்டுமிராண்டி பாஷை. அதுல சொல்றாரு, தொல்காப்பியன் ஆரிய கூலி, ஆரிய இதையே இலக்கணமாக பண்ணி விட்டார், திருவள்ளுவர் ஆரிய கூலி, ஆரிய மனுவாதத்தையே திருக்குறளாக எழுதி வச்சு, இப்படி எல்லாம் நூல் எழுதியிருக்கார். எனவே ஈவேராங்கிறவர் ஒரு எந்த ரிபல், அவ்வளவுதான். அதை தவிர எந்த ஒரு கொள்கையிலையும் நிலையாக இருந்ததில்லை. அவர் செயல்பாடு முழுக்க முழுக்க இடைநிலை ஜாதிகளுக்கு செய்ய செய்யணும்னு. ஆனால் பேச்சுல அவர் தான் வந்து தாழ்த்தப்பட்ட அல்லது தாழ்த்தப்பட்டங்கிற வார்த்தையெல்லாம் ஒடுக்கப்பட்டங்கெல்லாம் தவறான வார்த்தைகள். எஸ்சி பட்டியல் ஜாதிங்கிறதா நம்ம இதுல அரசியல் சாசனம் சொல்றது எஸ் ஷெட்யூல்டு கேஸ்ட், பட்டியல் ஜாதிகள். சோ அந்த பட்டியல்ல குறிப்பிட்ட ஜாதிகள் அவர்களுக்கு இவர் நேரடியாக எந்த உதவியும் செய்ததில்லை. இன்னைக்கு மாத்திரம் என்னங்க திமுக எடுத்துக்கங்களேன், நம்ம ஏ ராஜா அவர் வந்து பெரம்பலூர் எம்பி எம்பியா இருந்தாருங்க. பெரம்பலூர் தொகுதி அப்போ பொது தொகுதி, அனைவருக்கும் போட்டி போடலாம். அந்த பொது தொகுதியில நீங்க தான் போட்டி போடணும், நான் தான் போட்டி போடணும்னு இல்லை. அது எஸ்சி தொகுதியா இருந்தப்ப, ரிசர்வ் தொகுதியா இருந்தப்ப அவர் எம்பியா இருந்தார், ரெண்டு முறை இருந்திருக்காரு. ஆனால் அது பொது தொகுதியா மாத்திடுறாங்க. அப்ப அனைவரும் இப்ப எஸ்சி தொகுதியில கண்டிப்பா எஸ்சி ஜாதி தான் நிக்கலாம், ஆனால் பொது தொகுதியில எஸ்சியும் நிக்கலாம், எந்த தப்புமே கிடையாதுங்க. ஆனா திமுக என்ன பண்ணிடுச்சு, இது பொது தொகுதியா மாத்திட்டாங்கன்னு உடனே இவரை இன்னொரு எஸ்சி தொகுதின்னு சொல்லி நீலகிரிக்கு அனுப்புறாங்க. சோ அனைவரும் போட்டி போடலாங்கிற பொது தொகுதியில இன்றைக்கு கூட எஸ்சி சேர்ந்த ராஜாவை நியமிக்கல. இதுதாங்க அவங்கள. இன்னொன்னு, அவங்க மாவட்ட செயலாளர்கள் பாத்தீங்கன்னா இப்ப அறுபத்தி மூணு அறுபத்தி ஒன்பதோ சொல்றாங்க. அதுல ஒரு எஸ் ஒரே ஒரு அருந்ததியர் சமூகமும் ஒரு பறையர் சமூகம்னு சொல்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட இருபது சதவீத மக்கள் கொண்ட எஸ்சி மக்களுக்கு இருபது சதவீதம் அவங்க கொடுக்கல.
ஐ மீன் ஜாஸ்தியா கொடுத்தா தப்பே இல்லை. ஐ மீன் பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்க, இதுல எல்லாம் அவங்க லிப் சர்வீஸ் சமூக நீதின்னு சொன்னால் அந்த ஒரு குடும்பம் தமிழகத்திற்கும் ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு குடும்பம்னு அவங்க வச்சிட்டு இருக்காங்க. குடும்பத்திற்கு மட்டுமே அப்படிங்கிறதா திமுகவுடைய சமூக நீதி. அனைவருக்கும்ங்கிற சமூக நீதி நம்மளுடைய பண்பாடு. அது அங்க எங்கேயுமே கிடையாது. ஈவேரா எந்த காலத்திலையும் பண்ணதில்லை. இதெல்லாம் விட ஈவேரா எழுபத்தி மூணுல மரணம் அடைந்தார். எழுபத்தி ரெண்டுல இப்ப போய் நீங்க கூகுள்ல போய் தேடுங்க, காரைக்குடி ஸ்பீச் அப்படின்னு இருக்குங்க. அந்த காரைக்குடி ஸ்பீச்சை கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறாரு. ஐம்பதாவது நிமிஷத்துல போய் நீங்க வச்சு கேட்டீங்கன்னா, நாம எல்லாரும் தமிழகத்துல இருக்கிற பிராமணர்கள் ஒவ்வொருவரையும் ஒரு தமிழர் போய் கொலை பண்ணலாம், அதுல ஒரு தமிழன் செத்தாலும் பரவாயில்ல, அட மூணு பர்சன்ட் பிராமணர்களை ஒரு ஒருத்தனுக்கு ஒருத்தன் தமிழன் செத்து கொன்னா கூட மிச்சம் எண்பத்தி ஏழு பர்சன்ட் இருப்பாங்களா பரவாயில்லன்றாரு. நல்ல வேளை நம்ம முதலமைச்சர் போல இல்ல. அப்புறம் அவர் கரெக்டா கணக்கு போட்டு தொண்ணூத்தி ஏழு போகும், அப்புறம் மூணு தொண்ணூத்தி நாலு மாத்திக்கிட்டு சொல்லிட்டு அதுவும் தப்பு இல்ல, சட்டப்படி தப்பு, வெங்காயம் இது நியாயப்படி ரைட் இப்படின்னே பேசியிருக்காரு. இது அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு தொண்ணூத்தி மூணு வயசுல அவர் பேசின விஷயங்கள். அவர் என்னைக்குமே நேர்மை நியாயம் அறத்து பக்கத்துல இருந்தது, மனித நேயத்தோட பேசினது இல்ல. அவருடைய கடைசி ஸ்பீச்ல அவர் கொடுத்திருக்கிறதே காங்கிரஸ் ஒழிக்கப்படணும், காந்தி பேரை யாரும் சொல்லக்கூடாது இப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதுதான் அவருடைய போக்கு. அவரோட ரிபல், தன்னை தவிர யாரும் அறிவாளின்னு நினைச்சல. வைக்கம் போராட்டம் இந்த விஷயத்துல நம்ம இன்னைக்கு பேசின விஷயத்துல வந்தா அது முழுக்க முழுக்க நாராயணகுருவின் சீடரான திரு டி கே மாதவன் ஆரம்பிச்சு அவரே நடத்தின போராட்டம். ஆனால் தன்னால தனிப்பட்டு முடியலங்கிறத அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஐயாயிரம் பேர் கூட்டி ஒரு நாள் தான் பண்ண முடியும், திருப்பி ரெண்டு மூணு நாள் பண்ண முடியாதுன்னு ஒண்ணு கா காங்கிரஸ்ல போய் காந்தி ஆதரவோட அப்ப கூட பலவீனம் அடையுங்கிறப்ப நேரடியா எஸ்என்டிபி ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலனம் அவங்க ஆதரவு கொடுத்தாங்க. என் எஸ் எஸ் சார்பா நாயர் சொசைட்டில இருந்து மன்னத்து பத்மநாபன் ஊர்வலம் போனார். இவங்க எல்லாருடைய ஆதரவு, அதாவது என் மன்னத்து பத்மநாபன் கிட்டத்தட்ட ஈவேரா வந்துட்டு நாலு மாசம் கழிச்சு ஆரம்பிச்சு ஊர்வலம் நடத்துறாரு. அப்படி இருக்கிறப்ப ஈவேரா தான் நடத்தினார்னா முழுக்க முழுக்க பொய். அதாவது இது ஒரு ரிஃபார்ம் மூமெண்ட் இந்தியாலேயே வந்து இது வந்து சமூகத்துல இருக்கிற தீண்டாமைங்கிற அவலத்தை எடுத்து உயர்ஜாதி ஆதரவோட வெற்றி பெற முடியும் அப்படின்னு நிரூபிச்ச ஒரு போராட்டம். ஆனா அதுல போய் இவர் பேரை போட்டிருக்கிறதுங்கிறது, ஸ்டிக்கர் ஓட்டுறதுங்கிறதுல எக்ஸ்பர்ட்ஸ் திராவிடம், இது அனைவருக்கும்ங்கிறத மறுக்கும் திராவிடம் வைக்கம் போராட்டத்துக்கு சொந்தம் கூடாடுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லைங்கிறதான் வரலாறு சொல்லுது.